எல்லோரும் சிரிக்கிறாங்க.
ஓ மகாராஜா, ஓ
என்னடா இது மகாராஜா ஒரு பாம்பாட்டி மாதிரி கையில பாம்பு வச்சுங்கிறாரு.
எனக்கு அதே சந்தேகம் தான். ஒரு அரசராக பிறந்தா முப்பத்தி ரெண்டு ஆயுதம் கரத்தில் வச்சிருக்கணும்.
என்ன? ம்
ஒரு பாம்பாட்டி போல ஒரு பாம்பு வச்சுக்கிறீங்களாங்க? ஏங்க சிரிக்கிறீங்க?
டேய், நான் என்ன பாம்பாட்டியா?
ஓ என்னங்க இது வச்சுக்கிறீங்களா கையில?
நான் இல்ல, நான் வித்தகாரனா? இது சாதாரண பாம்பு கிடையாது, பகை பாம்பு.
ஆ அது எப்படிங்க பகை பாம்பாவும்?
எனக்கு பகையாளி யாரு?
அர்ஜுனன்
அந்த அர்ஜுனனுக்கு பகையே இந்த பாம்பு.
பாம்பு.
இதன் பேர் தெரியுமா?
பேர் என்னங்க?
அஸ்வாசேன இந்த நாகத்துக்கு பேரு.
நாக பேரு
தந்தை பேர் தட்சகன், தாய் பாம்பு வாசகி.
தச்சகன், வாசகி,
தட்சகன் என்ற பாம்புக்கும் வாசகி என்ற பாம்புக்கு பிறந்த இந்த அஸ்வாசேனன் வசித்த இடமோ காண்டகாவனம்.
காண்டகாவனம்.
ஒரு காலத்திலே கண்ணபிரானும் அர்ஜுனனும் அந்த காண்டகா வனத்தை சரகுடம் கட்டி தீயிட்டு அந்த வனத்தையே எரித்தார்கள்.
ஒரு காலத்திலே அர்ஜுனனும் கர்ணகுடம் கட்டி அந்த வனத்தையே எரித்தார்கள்.
அப்போது அந்த வனத்திலே இருந்த பட்சி கூட்டம், பறவை கூட்டம், வேடுவர், வில்லியர் அத்துணை பேர்களையும் அடிக்கிறார்கள்.
இருந்து பறவை கூட்டம், பிள்ளையர் அத்தனை பேரும் அடிக்கிறாங்க.
அப்போது தந்தை பாம்பு குடியிருந்த வீட்டிலே கொல்லி வைத்து விட்டான் அர்ஜுனன் என்று சொல்வதற்கு தேவலோகம் போயிடுது.
அப்போது அர்ஜுனன் ஓ மேலே போய்விட்டது.
தாய் பாம்பு பார்த்தது, அடடே, இவ்வேளையிலே நம்முடைய குழந்தையை நாம் அல்லவா காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு.
பார்த்தது. ஆஹா, இவ்வேளையிலே காப்பாற்ற வேண்டும் ஓ குட்டி பாம்பு கவிக்கொண்டு
அப்ப குட்டியா இருந்த பாம்பு இது, இதை வாயில கவிண்டு ஆகாயத்திலே பறக்குது.
மகாராஜா, பாம்பு எங்கன்னா மேலே போய் பறக்குமா? நீ சொன்னாதான் என்ன, நான் கேட்டா கொடுத்தா என்ன?
ஏன் பாம்பு பறக்காதா?
டேய், பாம்பு எங்கன்னா பறக்க மாட்டான் நைனா. ஆ சொல்றான் பாரு, பறக்காது.
பறக்காது.
அது எப்படி பறக்கும்?
பறக்கணும்னா என்ன வேணும்?
ரக்க ஓணும்.
ரெக்க வேணும்.
ஆ ஆனால் ஆ
ஆனா நல்ல ஒரு பாம்பு யாரையும் நூறாண்டு காலம் விஷத்தை தீண்டாமல் விஷத்தை செலவழிக்காமல் இருந்தால் ஒரு மார்பளவு உள்ள பாம்பு ஒரு முழம் அளவாகுதான்.
தீண்டாமல் இருந்து இருந்து பாம்பானது ஓ முழமளவாகுதான்.
அப்போது அந்த பாம்புக்கு இறகு முளைக்கிறது, பறக்கிற சக்தி அப்ப அந்த பாம்புக்கு இருக்குது.
அப்ப முளைக்குது இறகு. ஆமாம்.
அப்படி குட்டியா இந்த பாம்பை வாயில கவிண்டு பறக்குது.
ஓ மேலே பறக்கிறது.
பார்த்தான் யாரு?
ஆ யாருங்க?
கண்ணபிரான்.
கண்ணபிரான்.
அர்ஜுனா, அதோ பார்த்தாயா, உன் கணைக்கு ஒரு நாகம் தப்பி செல்லுகிறது என்று சொன்ன உடனே அர்ஜுனன் ஒரு கணை எடுத்து ஒரு கணை எடுத்து விட்டான்.
அர்ஜுனா பார்த்தாயோ தப்பி செல்கிறது சொன்ன உடனே கணை எடுத்து விட்டு அருந்தது, அறுபட்டு விழுந்து
தாய் பாம்பு சிரமருந்தது, குட்டி பாம்பு வாலறுபட்டு மண்ணிலே விழுந்து அங்க நாட்டை நாடி அந்த அர்ஜுனனுக்கு எதிரி யார்? அர்ஜுனனுக்கு எதிரி யார் யார் என்று பாம்பு கேட்டு வருது.
எது?
குட்டி பாம்பு.
ஓ பாம்பு பேசினே வருதா? ஓ ஏங்க இரு, நான் ஒரு சந்தேகம். பாட்டியம்மா, பாம்பு எங்கன்னா பேசுமா?
ஏண்டா இனிமே அவங்க பாம்பு முன்ன பின்ன பார்த்து பழகிற மாதிரி இப்ப கேட்குறீங்க.
இரு நான் கே
பாட்டி பாம்பு.
பேசுமா பாம்பு? பாம்பே பார்த்தது இல்லையா நீ?
வாங்க, பாம்பே பார்த்தது இல்லையா?
ஏண்டா பாம்பு பார்த்துருப்பாங்கடா. பாம்பு போய் பேசுமான்னு பாட்டி கேட்டா பாட்டின்னா பாம்பு கையில வச்சுக்கிற மாதிரி வளர்த்துங்கிற மாதிரி.
இல்லைங்க, பாம்பு எப்படி பேச? நம்மளாம் ஆறு அறிவு பேசுறோம். அது
நாமெல்லாம் மனிதர்கள் பேசும் திறமை ஆண்டவன் நமக்கு கொடுத்துக்கிறார்.
ஆமா, இது அஞ்சு அறிவுங்க எப்படிங்க பேசும்?
ஆனால் ஒவ்வொரு ஜீவனுக்கு ஒரு ஒரு பாஷை உண்டு.
அது என்ன பாசம் தெரியல எனக்கு.
இந்த பாம்பு பேசி வரும் பாஷை நயன பாஷை என்பார்கள்.
நயன பாசம் பாருங்க,
சகல விதமான நயன பாஷை எனக்கு தெரியும்.
உனக்கு தெரியும்.
அதனாலே ஏ நாகமே, அந்த அர்ஜுனனுக்கு எதிரி நான் தான் என்று சொன்ன உடனே, ஐயா என்னை எடுத்து நீங்கள் வளர்த்தீரானால் என்றைக்கா இருந்தாலும் அந்த அர்ஜுனனை கொல்வேன்.
ஆனால் நாகாமியே நான் தான் சொன்ன உடனே ஐயோ வளர்த்திரானால் அர்ஜுனனை கொள்வேன்.
குடியிருந்த வீட்டிலே கொல்லி வைத்து விட்டான் படுபாவி, என் தாயை கொன்று விட்டான் படுபாவி அப்படின்னு பாம்பு சொன்னது.
படுபாவி படுபாவி சொன்னது.
எதிரியே அர்ஜுனன் என் தாயை கொன்று விட்டான், அதனால என்னை வளர்த்தால் அந்த அர்ஜுனன் நான் கொல்லுவேன் அப்படின்னு சொன்னது.
அர்ஜுனன் கொன்று விட்டான். ஆமா, கொல்லுவேன் கொல்லுவேன் என்று சொல்லிக்கொண்டே
உடனே இதை கரத்திலே எடுத்து அன்று முதல் இன்று வரை குடங்குடமா குடங்குடமாக இந்த பாம்புக்கு பால் ஊற்றி வளர்த்து வருகிறேன்.
எடுத்து அன்று முதல் பால் ஊத்தி வளர்த்து கொண்டு வருக. அதை யாரை கொல்லு?
அது யாரை கொல்ல? காவலன்.
ஐயா,
ஆமா, இவ்வளவு கேள்வி கேட்கிறிய, உன்னை பார்த்தா என் நாட்டு காவல்காரன் தெரியலையே.
ஆமாங்க, நானும் அத்தினாபுரத்தை சேர்ந்தவன்.
அப்படியா?
அந்த நாட்டு காவலாளிங்க.
என்ன சமாச்சாரம்?
துரியோதன மகாராஜா உங்களை வரும்படி உத்தரவு சொல்ல சொன்னா சொல்லிட்டுங்க.
என் தம்பியா
ஆமா,
வர சொன்னாரா?
வர சொன்னாருங்க.
என்ன விஷயம்?
எனக்கு தெரியாது, சொல்ல சொன்னா சொல்லிட்டுங்க.
உனக்கு தெரியாது என்றாலும் எனக்கு நல்லா நன்றாக தெரியும்.
நன்றா தெரியும்.
சரி, இருந்தாலும் அங்கே சென்று தம்பியை பார்க்கலாம், புறப்பட போகலாம்.
இருந்தாலும் அங்க அங்க போய் புறப்படு. வாங்க வாங்க வாங்க.
காவலன்
மகாராஜா
தம்பி, அரண்மனை வந்து விட்டோம், போய் பாருப்பா.
நான் போய் பார்த்துட்டு வரேங்க. நான் போய் பார்த்துட்டு வரேன். ஐயோ மகாராஜா, ஐயோ மகாராஜா, ஐயோ மகாராஜா, ஐயோ மகாராஜா,
டேய் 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 ஏடா டேய் டேய் டேய், இங்க இப்ப யாரா செத்துட்டாங்க?
ஐயோ மகாராஜா.
ஐயோ ஐயோ வச்சுக்கிற என்ன பார்த்த?
உள்ள போய் பார்த்தாலே எதுவுமே வணங்காத சிறந்ததுன்னா வணங்கி இருக்குதுங்க.
அப்படியா?
அத பாத்தியா பாத்தியா, வா வா.
புறப்படு புறப்படு. தம்பி துரியோதனா, அந்த பெருந்திருவா அந்த பெருந்திருவாள் மாலையிட்ட மன்னன் மன்னா பேர் பெற்று இவ்வுலக ஆண்டதுரிய ராஜா. நீ வறுமையுடன் மனக்கவலை கொண்டென்னை வரவழைத்த செய்தி அறியவில்லை. உந்தன் மர்மமாதை இன்னதென்று எந்தனோடு மன்னவனே ஒரு மொழிகள் உரைப்பாயானா.
இன்னதென்று எந்த ரோடு மன்னவனே ஒரு மொழி உரைப்பாயா.
இந்த கர்ணனும் இனி சும்மா இருக்க மாட்டேன், கருத்தறிய சொல்லுவாய் தங்கிலே.
என் அருமை தம்பி துரியோதனா,
அண்ணா
அழாதே அழாதே. என்னை அழைத்த காரணம் என்ன?
அண்ணாவாரு கர்ண மகராஜரே அண்ணா. அண்ணா
தம்பி
இதோ பார்த்தீர்களா? ஏன் வளர்மை குஷாலை எல்லாம் அடித்து போகுதே.
தம்பி அமருப்பா. போ போ, நிபோகர் போங்க.